South Special சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறக்கூடிய பல பொதுவான தகவல் வந்து நம்ம எடுத்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் நமக்கு தேவையான குழம்பு பொடி இருக்குது பார்த்தீங்களா? குழம்பு பொடி வந்து வீட்டிலே வந்து எப்படி அரைப்பது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, எப்படி அரைக்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதான் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் சாம்பார், புளிக்குழம்பு, மட்டன், எந்த ஒரு குழம்பாக இருந்தாலும் இந்த ஒரு பொடியை யூஸ் பண்ணாலே போதும். ஆனால் எல்லோரும் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா கடையில் போய் வந்து அதுக்குன்னு தனித்தனி பொடிகள் வாங்கிக்கிறீங்க. அந்த மாதிரி அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இது மாதிரி நம்ம வீட்டில் வந்து எல்லாத்துக்கும் தேவையான ஒரே பொடி வந்து எப்படி அரைப்பது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன சொல்லுவோம். இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய இது வந்து மதுரை சைடில் வந்து என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா ஒரு செட்டு மிளகா பொடி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு செட்டு மிளகா பொடிக்கு வந்து ஜாமான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்கள் சைடு எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியாத இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா எல்லாருக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாதத்துக்காக ஒரு மாதம் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி அரைக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தாப்புல நம்ம அப்டேட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அதான் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஃபுல் அண்ட் ஃபுல் சமையல் சம்மந்தமாக எழுதிட்டு இருக்கோம். அதனால தான் இது வந்து அனைவரும் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எல்லாருக்கும் பொதுவான தகவல். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபாரினில் இருக்கவங்க கூட இங்கேருந்து மிளகா பொடி அரைச்சி தான் கொண்டு போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் யூஸ் பண்ணலாம். சாம்பாராக இருந்தாலும் சரி, புளிக்குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எதாக இருந்தாலும் இந்த ஒரு பொடி யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். இது பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ மிளகாய் செட்டுக்கு தேவையான பொருட்கள், அதனுடைய அளவு என்ன சொல்கிறோம், அது என்னென்ன பொருள்னு சொல்கிறோம், எவ்வளோ அளவு தேவைப்படுன்னு சொல்லிடுறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா மிளகா வத்தல், குண்டு மிளகா வத்தல். இது வந்து பார்த்திங்கன்னா குச்சி ஒன்று இருக்கும், அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகா வத்தல், இது காரம் ஜாஸ்தி இருக்கனால தான் நம்ம இந்த மாதிரி இந்த மிளகா வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? குண்டு மிளகா 1 கிலோ. அடுத்து மல்லி, மல்லி 1 கிலோ. இது வந்து நம்ம 1 கிலோவுக்கு சொல்கிறோம். ஜீரகம் 200, ஜீரகம் 200, சோம்பு 100, மல்லி 100, மஞ்சள் 100, கடலைப்பருப்பு 100, துவரம்பருப்பு 100, பாசிப்பருப்பு 100, மிளகு பார்த்திங்கன்னா ஒரு 25 கிராம் வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொரிகடலை, பொட்டுக்கடலை, பொரிகடலைன்னு சொல்லுவோம் நம்ம. இது வந்து பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பொரிகடலை, பொட்டுக்கடலை இது மாதிரி சொல்லுவாங்க. இல்லைன்னா வறுகடலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதாவது இதுதான் பொட்டுக்கடலை, பொரிகடலை.
இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பட்டை வகைகள், கடையில் போய் பட்டை வகைகள்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது நம்ம வந்து ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கிங்க, இல்லைனா ஒரு 20-25 ரூபாய்க்கு வாங்கிங்க. உங்கள் கடையில் வந்து எந்த அளவுக்கு தராங்களோ அதை பொறுத்து இந்த மாதிரி அளவு இருந்தால் போதும். நம்ம வந்து 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். பெருங்காயம், அதாவது பார்த்திங்கன்னா கசகசா பெருங்காயம் ரெண்டும் சேர்த்து தான் கொடுப்பாங்க. கசகசா நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா குழம்பு பொங்குன்றதுக்காக நம்ம கசகசா போடலை. இது பெருங்காயம். நீங்கள் வேணால் குழம்பு தேவை அப்படின்னா போட்டுக்கலாம். இது பெருங்காயம், சரிங்களா? இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வெயிலில் காய வைக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரிசி வறுத்து அதையும் பொடி அதோடு சேர்த்து வச்சு நம்ம அரைச்சோம் அப்படின்னா நமக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான குழம்பு பொடி ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே நம்ம வெயிலில் காய வச்சு நம்ம அப்படியே அரைக்க வேண்டியதான். இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அரிசி மட்டும் நம்ம வீட்டு அரிசி இருக்குல்ல, வீட்டு அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் சாப்பாட்டு சமைக்கிற அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். ரேஷன் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி யூஸ் பண்ண போகிறோம். அதை எப்படி எடுத்து நம்ம வறுக்கணும், இந்த ஒரு கிலோ செட்டுக்கு எவ்வளோ அரிசி எடுக்கணும், அதை எப்படி வந்து வறுத்து எடுக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். அதான் பார்த்திங்கன்னா நம்ம 1 கிலோ மிளகாய் செட்டு, மிளகாய் பொடி செட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா காப்படி அரிசி, அதாவது இது வந்து எங்கே சொன்னோம்னா காப்படி அரிசி தலை தட்டி போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. காப்படி அரிசி எடுத்து இதை நம்ம அப்படியே வறுக்க வேண்டியதான். இந்த மாதிரி நம்ம அடுப்பில் வடைச்சட்டி வச்சு அந்த அரிசியை வந்து, அதாவது நம்ம கால்படி அரிசி சொல்லுங்களா, கால்படி அரிசியை போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதாவது பொன்னிறமாக வரும்போது பொரி அரிசி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி பொரி அரிசி மாதிரி நம்ம வறுத்து, அதாவது பார்த்திங்கன்னா இது மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா பொரி அரிசின்னு சொல்லுவாங்க. அரிசியை போட்டு இந்த மாதிரி அடுப்பில் வந்துட்டு பொரி அரிசின்னு சொல்லுவாங்க. இப்போ பொன்னிறமாக வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாமே அப்படியே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வெயிலில் வந்து ஒரு நல்ல வெயில் அடிச்சு அப்படின்னா வந்து ஒரு மதியம் வரைக்கும் காய வச்சு நம்ம அப்படியே எடுத்துக்கொண்டு அரைச்சோம்னா போதும். நல்லா மிளகா பொடி, மல்லி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, மஞ்சள், மிளகு, சீரகம், சோம்பு, இந்த பட்டை வகைகள், பொட்டுக்கடலை இதெல்லாம் வந்து சேர்த்து நல்லா வந்து வெயிலில் காய வச்சுருங்க. காய வச்சுட்டு நம்ம அரைக்க போகும்போது அந்த பொரி அரிசி பார்த்திங்களா, பொரி அரிசியை வறுத்து நல்லா ஆற வச்சு அப்படியே போயிட்டு நம்ம வந்து ஃப்ளவர் மில்லில் போய் நம்ம அரைச்சோம்னா நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான குழம்பிற்கும் ஒரே பொடி நமக்கு ரெடி ஆயிரும், சரிங்களா? இது மாதிரி வந்து நீங்கள் நம்ம வீட்டில் வந்து செஞ்சு ஒரு வாட்டி வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இதோட மொத்த விலை பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மொத்தம் வந்து இது வந்து 391 ரூபா. 390 ரூபாய்க்கு தான் அந்த பொருள் எல்லாமே நம்ம வாங்கியிருக்கோம். இதை நீங்கள் வந்து வீட்டில் வந்து நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா கூட்டு குடும்பமாக இருந்தால் ஒரு மாதத்துக்கு வந்து இந்த பொடி வந்து யூஸ் ஆகும். இல்லை வந்து 2 இல்லை 3 நபர்கள் இருக்கீங்க அப்படின்னா 2 மாதம் கூட வந்து இந்த பொடி வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு வீட்டுக்கு எல்லாத்துக்கும் தேவையானது அமையும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இயற்கையாக நம்மளே தயாரிக்கிற மாதிரி தான் இல்லைங்களா? எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் நம்மளே அரைச்சதுன்றனால இது எல்லாம் உடல் கேடுங்க எதுவும் கிடையாது.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மதுரை சைடு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி தான் எல்லாருமே எல்லாம் கிட்டத்தட்ட எல்லா வீடுகள்லையும் இது மாதிரி தான் அனைத்து வகையான பொடிக்கும் வந்து ஒரே குழம்பு இந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுருப்போம். அது சாம்பாராக இருந்தாலும் சரி, மட்டன் குழம்பு எல்லாருமே வந்து இந்த பொடி தான் யூஸ் பண்ணுவாங்க. இதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வீடுகளிலும் ஒரு வாட்டி இது மாதிரி அரைச்சி நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் இது பிடிக்கும். ஏன்னா வந்து எல்லாருமே இது மாதிரி வந்து நம்ம கடைகளில் வந்து தனித்தனியாக பொடி வாங்கி இது பண்ணுறதை விட நம்மளே வந்து தேவையான பொருட்களை சேர்த்து அதை அரைச்சி எடுத்தோம்னா உடல் கேடு எதுவும் கிடையாது, உடலுக்கு ரொம்ப நல்லதும் கூட. ஆனால் எல்லாருமே எங்கள் சைடு எல்லாமே பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் அரைப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு கிலோன்னு சொல்லுவோம், ஒரு கிலோ செட்டுன்னு சொல்லுவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊர்களில் வந்து மதுரை சைடு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ அப்படின்னு சொல்லுவோம். இது மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் ஊர்களில் வந்து பேர் வேறு ஏதாவது சொல்கிறீங்க அப்படின்னா இது மாதிரி நீங்கள் அரைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி யார் யாரெல்லாம் அரைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதை பற்றி அந்த வீடியோ பற்றிய தங்களுடைய கருத்துக்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். இல்லை இதை பற்றி கூடுதல் தகவல் எதாவது தெரிஞ்சாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். அதாவது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில பொருட்களை சேர்த்தால், அதாவது அவர் பார்த்திங்கன்னா கசகசா அதெல்லாம் சேர்ப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இன்னும் உங்களுக்கு ஏதாவது இதெல்லாம் சேர்த்து அரைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர், ரிலேட்டிவ், உங்கள் சொந்தக்காரங்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான குழம்பிற்கும் ஒரே பொடி அரைக்கிறது எப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கட்டும். இது மாதிரி நீங்கள் அரைச்சி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து அனைவருக்கும் பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பொதுவான தகவல், அனைவருக்கும் பயன்பெறக்கூடிய தகவல். அதை பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பிராரம் நம்ம ஓட்டினாலுமே கிட்டத்தட்ட 390 ரூபா 400 ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா 2 மாதத்திற்கு இந்த பொடி தான். நீங்கள் தனியாக ஒவ்வொரு குழம்பிற்கு நீங்கள் கடையில் வாங்கினீங்க அப்படின்னா நம்ம பட்ஜெட்லேயும் உதைக்கும். அது இல்லாமல் இருக்குன்னா அது வந்து என்ன பொடி கலக்கிறாங்க, ஏதாவது கலப்படமும் இருக்கலாம். இது அப்படி கிடையாது, நம்மளே அரைச்சி ஃப்ளவர் மில்லில் போய் நம்மளே அரைக்க போகிறோம். சரிங்களா? சேர்த்தாச்சு. தேவையான பொருட்கள் பார்த்துங்க. மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன். மிளகா வத்தல், குண்டு மிளகா வத்தல், குண்டு மிளகா வத்தல் 1 கிலோ, மல்லி 1 கிலோ, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு 100, மஞ்சள் 100, மிளகு ஒரு 25 கிராம், சீரகம் 200, சோம்பு 100, பட்டை வகைகள் 25 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் நம்ம. பொரியரிசி காப்படி வந்து வறுத்து வச்சுருக்கோம். பெருங்காயம் ஒரு 50 கிராம் 100 கிராம் வாங்கி வச்சுருக்கோம் நம்ம. சரிங்களா? பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா 50, அதாவது பொரிக்கடலை 50. இதான் தேவையான பொருட்கள். இது வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, அந்த பொருள் ஏதாவது உங்களுக்கு தெரியல அப்படின்னு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதனோட டீட்டெயில் வந்து நான் திருப்பி ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? இது மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து அரைச்சி பாருங்கள். கட்டாயமாக இது மாதிரி ஒன் டைம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த இது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் இது மாதிரி அரைச்சி நீங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ஒரு நாளைக்கு ஒரு சாம்பார் வச்சு பாருங்கள், ஒரு புளிக்குழம்பு வச்சு பாருங்கள், மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள். கண்டிப்பாக அனைவருக்கும் இது பிடிக்கும். இந்த டேஸ்ட்டே வந்து தனியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சைடெல்லாம், மதுரை சைடெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இது மாதிரி தான் நாங்கள் அரைக்கிறோம். இல்லை நீங்கள் வேறு ஊரில் இருக்கிறவங்க அப்படின்னா இது மாதிரி நீங்கள் அரைப்பீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றிய தங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தேவையான பொருளுக்கு ஏதாவது வேறு எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆட் பண்ணலாம், ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே இது மாதிரி தான் சேர்த்து அரைப்போம்.
இது மாதிரி அரைச்சி நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு வந்து இந்த பொடியை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அப்படின்றப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செலவு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகும். இது மாதிரி உங்களுடைய வீடுகளையும் செலவை கம்மி பண்ணணும். இல்லை வந்து நம்ம இயற்கையாக நம்மளே சேர்த்து தேவையான பொருட்கள் நம்மளே நம்ம நிறையா மிளகாப்பொடியில் பார்த்தீங்கன்னா கலப்படங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அந்த மாதிரி கலப்படங்கள் ஏதும் இல்லாமல் நம்மளுடைய பார்வை நம்மளே சேர்த்து அதை அரைப்பது ரொம்ப சுலபமான ஒன்று. ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் ஜாமான் வந்து இப்போ லிஸ்ட் அவுட் போட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா வெயிலில் காய வைக்க வேண்டியதான். காய வச்சு ஒரு நல்ல வெயிலில் சுருக்குன்னு அடிக்கிற வெயிலில் வந்து நல்லா காய வச்சிங்க அப்படின்னா ஒரு மதியம் வரைக்கும் காய வச்சா போதும். சாயந்தரம் போல் ஒரு காலைல 11 மணிக்கு காய வைக்கிறீங்க அப்படின்னா 3 மணிக்கு கூட நீங்கள் எடுத்து போய் ஃப்ளவர் மில்லில் போய் நம்ம அரைக்கலாம். ரைஸ் மில்லுன்னு சொல்லுவாங்க சைடு, ஃப்ளவர் மில்லில் போய் நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான குழம்பிற்கும் தேவையான ஒரே பொடி வந்து ரெடி ஆயிரும். இதை பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நம்ம வந்து அதே மாதிரி இப்போ நீங்கள் தனியாக மிளகாய் பொடி மட்டும் தனியாக வாங்குறீங்க அப்படின்னா இது மாதிரி மிளகாய் பொடியை மட்டும் தனியாக நீங்கள் அரைச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் மிளகா பொடி அப்படின்னு சொல்லுவோம். அந்த வெறும் மிளகா அப்படின்னா இது வந்து 1 கிலோ வாங்குறீங்க அப்படின்னா 2 கிலோவோட வாங்கி நீங்கள் தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். அதாவது காரம் பத்தலை அப்படின்னு சில சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் நீங்கள் இதை வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணீங்க அப்படின்னா தனி மிளகா பொடியும் அரைச்சிக்கலாம். அதே மாதிரி மல்லி, சோம்பு, சீரகம் இதெல்லாம் அரைச்சி வச்சிங்கன்னா மசாலா பொடியாக தனியாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேவையான அனைத்து குழம்புகளுக்கும் தேவையான என்னென்ன யூஸ் பண்ணுமோ அதெல்லாமே இதில் நம்ம ஆட் ஆயிருக்கனால எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஏதாவது பயிர் குழம்புகள் ஏதாவது வைக்கிறீங்க அப்படின்னா சுண்டல், பட்டாணி இது மாதிரிலாம் வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடும்போது மட்டன் குழம்பு டேஸ்ட்லேயே தான் இருக்கும். சரிங்களா? அதுமாதிரி சாம்பார் வச்சிங்கன்னா அது நல்லா அது ஒரு தனி டேஸ்ட்டு. எல்லாத்துக்கும் எல்லா குழம்பும் சாம்பாராக இருந்தாலும் சரி, புளிக்குழம்பு, மட்டன் எல்லாருக்கும் வந்து இந்த ஒரு பொடியே நமக்கு போதுமானது. இது மாதிரி நீங்கள் உங்களுடைய வீடுகளில் வந்து அரைச்சி ஒரு வாட்டி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். காசும் வந்து நமக்கு மிச்சமாகும். Thank you for வாட்சிங்.